வணக்கம் மக்களே. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற பெரிய ஆசை இருக்கும். ஆனால் அதற்கான முதலீடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்காது. இந்த காலத்தில் வட்டிக்கு கடன் கேட்டால் கூட பார்த்திங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க காலகட்டத்தில் உங்களுக்கு வட்டியே இல்லாமல் ரூபாய் அஞ்சு லட்சம் வரையும் பார்த்திங்கன்னா கடன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வட்டி இல்லா ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் யாருக்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கணும், அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவோட ஃபுல் விஷயமும் உங்களுக்கு புரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை வட்டியில்லா கடன் உதவியை இந்திய அரசு வழங்குகிறது. பெண்களுக்காக மத்திய அரசு மற்றும் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் பெண்கள் சுய தொழில் புரிவதற்கும் அவர்களுக்கு நிதி பாதுகாப்பு அளிப்பதற்கும் இந்திய அரசு வட்டியில்லா கடனை வழங்குகிறது. அந்த வகையில் லக்பதி திதி திட்டம் மூலம் மூன்று கோடி பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதை இந்திய அரசு நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் மூலம் தொழில் செய்ய பெண்களுக்கு அரசு ரூபாய் ஐந்து லட்சம் வரை வட்டியில்லா கடன் வழங்குகிறது. பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி லக்பதி திதி யோஜனா திட்டத்தை இந்திய அரசு தொடங்கியது. இந்த திட்டத்தின் நோக்கம் பெண்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துவதும் அவர்கள் தொழில் தொடங்க உதவுவதும் ஆகும். இத்திட்டத்தில் பயன்பெற பெண்கள் சுய உதவிக்குழுவில் சேர வேண்டும். இந்த திட்டம் பெரும்பாலும் கிராமப்புறங்களில் வாழும் பெண்களுக்காக உருவாக்கப்பட்டது. லக்பதி திதி திட்டத்தின் கீழ் பெண்கள் பயன்பெற சுய உதவிக்குழுவில் சேர வேண்டியது அவசியம். இந்த குழுவில் உள்ள பெண்களுக்கு அரசு மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுக்கு நிதி உதவியும் வழங்கப்படுகிறது. அப்போது பயிற்சியின் போது பெண்களின் திறன்கள் வளர்க்கப்படுகின்றன. ஸோ இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். லக்பதி திதி யோஜனா திட்டத்தின் கீழ் சுய உதவி குழுவில் சேர்ந்த பிறகு பெண் ஒரு வணிக திட்டத்தை உருவாக்க வேண்டும். அதன் பின் அந்த தொழில் திட்டம் சுய உதவிக்குழு மூலம் அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும். அரசு அதிகாரிகள் விண்ணப்பத்தை பரிசீலிப்பார்கள். அதன் பின் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டால் ஐந்து லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வழங்கப்படும். ஸோ இந்த லக்பதி திதி யோஜனா திட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். இதில் வந்து ரூபாய் அஞ்சு லட்சம் வரையும் வட்டியில்லா கடன் தொழிலுக்காக கொடுக்குறாங்க. இதோட ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சுய உதவிக்குழுவில் நீங்கள் சேரணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வணிக திட்டத்தை உருவாக்கணும். அந்த தொழிலோட திட்டத்தை பற்றி சுய உதவிக்குழு மூலம் அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டம் வந்து அனுப்பி வைப்பாங்க. அதிகாரிகள் அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கரெக்டாக இருந்ததுன்னா, அந்த விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரை வட்டியில்லா கடன் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்கோ, அது மட்டும் இல்லாமல் கையில் முதலீடு போடுறதுக்கு அமௌண்ட் இல்லையோ, அவங்கெல்லாம் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க.
மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.